ஹாய் நண்பர்களே, வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம வந்து மிகவும் வந்து முக்கியமான ஒரு யோகத்தை பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த 4 ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்வ யோகம் அதிர்ஷ்டம் வந்து கொட்ட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. வரப்போகிற குரு வக்ர பயிற்சியினால இந்த பலன்கள் வந்து உருவாக போகுது. அடுத்த மாதம் வந்து நவம்பர் 2025ஆம் ஆண்டுல குரு கிரகம் வந்து சந்திரத்தோட உச்சி ராசியான கடகராசியில வந்து பயிற்சி அடைஞ்சு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிறைவுல வந்து திரும்புவார். இந்த 4 ராசிகருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவான தாக்கத்தை வந்து ஏற்படுத்த போறாரு. செவ்வாய்க்கிழமை நவம்பர் 11 அன்னைக்கு இரவு 10:11 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவின் கிரகமான குரு வந்து கடகத்துல வந்து வக்ர நிலையில வந்து பயணிக்க போறாரு. சந்திரனோட ராசியான கடகம் வந்து குருவோட உச்ச ராசியாகும். குரு தற்போது வந்து பார்த்திங்கன்னா புதனோட ராசியான மிதுனத்துல பயணிச்சுட்டு இருக்காங்க. மேலும் 18ஆம் தேதி 2025 அக்டோபர்ல வந்து இந்த கிரகம் வந்து தன்னோட ராசியை மாற்றி அதிசார நிலையில வந்து கடகத்துக்கு வந்து போக போகுது. அதனால வந்து 4 ராசிகளுக்கு வந்து அதிர்ஷ்டம், அதுக்கப்புறம் வந்து சிறப்பு பலன்கள் வந்து கிடைக்க போகுது. அதுல வந்து முதல் ராசி யாரு தெரியுமா? ரிஷப ராசி தாங்க. இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து குருவோட வக்ர பயணம் நல்ல பலன்களை வந்து தரப்போறாங்க. திடீர் பண லாபம், அப்புறம் வந்து நிதி விஷயங்கள்ல வந்து நிம்மதியை தரும். முதலீடுகள் வந்து லாபத்தை தரப்போது. பழைய கடன்கள் எல்லாத்தையுமே திருப்பி செலுத்திடுவீங்க. மனதை வந்து அமைதிப்படுத்த முடியும். குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு தீர்வுக்கு வரப்போகுது. இரண்டாவதா வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரர்கள். இந்த துலாம் ராசிக்காரர்கள் வந்து குருவோட வக்ர பயணம் வந்து பல வழிகள்ல வந்து சிறப்பா இருக்கும். உங்களோட குடும்பம் தொடர்பான பணிகள்ல வந்து நீங்க வெற்றி பெறுவீங்க. பழைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்துருவீங்க. பணம் சம்மதிப்பதற்கான பல வழிகள் வந்து உங்களுக்கு புதுசா வந்து குரு வந்து வழிகாட்ட போறாரு. இதை தனி நபர்கள் முன்பு வந்து பாத்தீங்கன்னா மன ரீதியா வந்து வலிமையை வந்து உணர்வீங்க. உங்களுடைய தாத்தா சொத்து, மூதாதையர்கள் சொத்து வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான பாதைகள் வந்து திறக்க போறாங்க. பூர்வீகத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே உங்களுக்கு இப்போ வந்து தீர்த்து வைக்க போறாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவோட வக்ர பயணம் பல நன்மைகளை வந்து தரப்போகுது. குடும்ப உறவுகள் வந்து வந்து ரொம்பவுமே வந்து ஆழமா இணைய போறீங்க. பிரிஞ்சு போனவங்க எல்லாருமே வந்து ஒண்ணு சேர போறாங்க. உங்களோட இளைய உடன்பிறப்புகள் வந்து உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க. படிக்கிறது, எழுதுறது, அப்புறம் வந்து பயணம் செய்யறது, அப்புறம் அறிவு தொடர்பான தலைப்புகள் மூலமா வந்து கற்றுக்கொள்றதுல உங்களுக்கு ஆர்வம் வந்து புதுசா உருவாக போகுது. தனிநபர்கள் வந்து முன்பு விட வந்து ஒழுக்கமா வந்து செயல்பட போறீங்க. அவங்களுக்கு வந்து நிலுவையில உள்ள பணம் ஏதாவது கொடுக்கல் வாங்கல் இருந்ததுன்னா அது எல்லாமே இப்போ வந்து தீர்த்து வைக்க போறாங்க. லாஸ்டா இருக்கிறது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா மீனராசி. குருவினோட மாறி வரும் இயக்கங்கள் வந்து மீனராசிக்கு வந்து பாசிட்டிவான எண்ணங்களை வந்து உருவாக்க போகுது. நட்புணர்வு வந்து அதிகரிக்க போகுது. அது மட்டும் இல்லாம சோசியல் ஸ்டேட்டஸ் வந்து உயரப்போகுது. பழைய இலக்குகளை வந்து அடையிறதுக்கான முயற்சிகள் வந்து பலனளிக்கும். பழைய முதலீடுகள் இருந்து கிடைக்கும் வருமானங்கள் வந்து ரொம்பவுமே வந்து சிறப்பாக இருக்கும்.
குரு பகவானோட முழுமையான அருளை பெறதுக்கு இந்த மூல மந்திரத்தை வந்து நீங்க வந்து சொல்லுங்க. ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் ஷவ் குருவே நமக. தினமும் வந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்க ஜெபிச்சிங்க அப்படின்னா வந்து குருவோட முழு பலன்கள் வந்து நான் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த 4 ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த ராஜயோகம் வந்து ஒரு பெரிய வந்து பலன்களை வந்து கொடுக்க போகுது. குரு வக்ர பயிற்சியில வந்து பலன்கள் அடையப்படுகிற இந்த 4 ராசிக்காரர்கள் என்னன்றதை இந்த பதிவுல நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த 4 ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வக்ர பயிற்சினால இந்த பலன்கள் எல்லாமே நீங்க சிறப்பா வந்து பெற போறீங்க. குருவோட அருளால நம்ம எல்லாருமே வந்து நல்ல பலன்களை வந்து பெற்று மேலும் மேலும் முன்னேறதுக்கு நம்ம எல்லாம் வல்ல இறைவனை வந்து நம்ம வேண்டிக்கலாம். அப்படியே மறக்காம நம்ம Nalla neram சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. ரொம்ப நன்றி.